கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை லூக்கா நற்செய்தியாளர் 7ஆம் அதிகாரத்தில் 13, 14வது இரண்டு வசனங்கள். கர்த்தர் அவளை பார்த்து அவள் மேல் மனதுருகி அழாதே என்று சொல்லி கிட்ட வந்து பாடையை தொட்டார். அதை சுமந்தவர்கள் நின்றார்கள். அப்போது அவர், வாலிபனே எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறேன் என்றார். இந்த லூக்கா 7ஆம் அதிகாரத்தில் முதல் வசனத்திலேயே நூற்றுக்கு அதிபதியினுடைய வேலைக்காரனை ஆண்டவர் சொஸ்தம் அடைந்த பிறகு, சொஸ்தம் கொடுத்த பிறகு, நாயனூர் விதவையுடைய மகனை ஆண்டவர் உயிரோடு எழுப்புகிற சம்பவத்தை தான் இரண்டு வசனங்கள் வாசிக்கப்பட்டது. அந்த நாயனூருடைய விதவை தாய் என் மகன் மரித்து விட்டானே என்று கதறி அழுத அந்த சம்பவம், ஆண்டவர் அந்த தாயை பார்த்து மனதுருகி அந்த மகனுக்கு சுகம் கொடுத்ததை தெளிவுபடுத்துகிறார் நற்செய்தியாளர். எப்போதுமே இயேசுவானவர் ஒரு தாய் அழுகின்ற போது உடனடியாக விடுதலை தருகிறதை பல இடங்களிலே பார்க்க முடிகிறது. ஏன் அப்படி அவர் உடனடியாக பதில் தருகிறார், விடுவிக்கிறார் என்று பார்ப்போம் என்று சொன்னால், இவருடைய தாய், இயேசு கிறிஸ்துனுடைய தாய் மரியாளை நினைத்து பார்த்திருப்பார். என்னை பெற்றெடுத்த தாய், என்னை ஈன்றெடுத்த தாய், பிறக்கும் போது ஆண் குழந்தைகள் கொல்லப்பட வேண்டும் என்று ஏரோதனுடைய கட்டளையின்படி தன்னுடைய தாய் என்னை எப்படியெல்லாம் எங்கெல்லாம் ஒளித்து வைத்திருப்பாள், மறைத்து வைத்திருப்பாள், அவள் பட்ட பாடுகள் என்ன என்பதெல்லாம் நினைத்து இந்த நாயனூர் விதவைக்கும் ஒரே மகனை பறிகொடுத்து விட்டாலே அவருடைய மனம் எப்படி பதறும், அலறும், மனதுருக செய்யும் என்று இயேசு அதை அறிந்து இந்த அம்மாவுடைய மகனுக்கு பாடையை தொட்டு சுகப்படுத்துகிறதை பார்க்கிறோம். என் அன்பு கடவுளுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் மற்றவருடைய கஷ்டத்திலே துன்பத்திலே மனதுருகிற, மற்றவருடைய வேதனையை போக்குகிற, மற்றவருடைய கண்ணீரை துடைக்கிற கிறிஸ்தவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த பகுதியினுடைய வசனம் வெளிப்படுத்துகிறது.
நமக்கென்ன என்று துக்கத்தில் இருக்கிற, கஷ்டத்தில் இருக்கிற, துன்பத்தில் இருக்கிற மக்களை பார்த்து ஒதுங்கி செல்லாமல் அவர்களோடு கஷ்டத்திலே தோள் கொடுக்கின்றவர்களாக, அவருடைய பாடுகளிலே பங்கேற்கின்றவர்களாக நீங்களும் நானும் அப்படி இணைத்துக் கொள்ளுவோம் என்று சொன்னால் ஆண்டவர் நம்மை குறித்து பெருமைப்படுவார். அதுதான் அவர்களுக்கு பிடித்தமானது. அதுதான் இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். இப்படிப்பட்ட செயல்பாடுகளிலே நம்மை அர்ப்பணித்துக் கொள்ளுவோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.